த்ரில்லர் படம் பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கல அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம் தான் அது. படத்தோட ஒன்லைன் என்னன்னு சொல்கிறேன். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபு குழந்தை மூணு பேரும் ஹைவேல போயிட்டுருப்பாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. போயிட்டு இருக்கும்போது சரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட் கிட்ட நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அடிபட்டுரும். சரி போகிற வழியில் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஃப்ராக்சர் ஆயிருக்கா என்னன்னு செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் குழந்தைய அட்மிட் பண்ணுறாரு. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க காருக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லிஃப்ட்டில் கீழே போகிறாங்க. இவரும் சரின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டுருக்காரு. வெயிட் பண்ணுறாரு வெயிட் பண்ணுறாரு வெயிட் பண்ணுறாரு. மத்தியானமாக வந்து அட்மிட் பண்ணவங்க சாயந்தரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒய்ஃபை காணோம். என்னடா ஒய்ஃபை காணோம், சரி குழந்தைய பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய போய் பார்க்க போனால் அங்கே குழந்தையே இல்லை. என்னடா இது குழந்தைய காணோம், வேறு ரூம் மாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் கேட்டால் நீங்கள் அப்படி ஒரு குழந்தையோடய வரலைங்கிறாங்க. இவர் குழந்தையும் ஒய்ஃபோடையும் வந்து அங்கே அட்மிட் பண்ணார். வந்து அட்மிட் பண்ண கொஞ்ச நேரத்தில் குழந்தையும் ஒய்ஃபும் இங்கே வரவே இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு அந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய வித்தியாசமாக நடக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க குழந்தையும் ஒய்ஃபுக்கும் என்னாச்சு, அந்த ஹாஸ்பிட்டல்காரங்கெல்லாம் ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு மீதி படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. படம் தொடங்கினதுலேருந்து கடைசி சீன் வரைக்கும் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வரும் பாருங்கள், உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ட்விஸ்ட் ஒன்று வரும். படம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். கிளைமேக்ஸ் எல்லாம் வேறு லெவலாக இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, இங்கிலீஷில் தான் இருக்குது. தமிழ் டப் நான் செக் பண்ண வரைக்கும் இல்லை. மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம் தான் ஃபர்ஸ்ட் எய்ட். படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு மித்தவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம்.